Hi viewers, welcome to Abi's Farm. இன்றைக்கி நம்மளுடைய ஃபார்முக்கு வந்திருக்கோம். தண்ணி விடுறேன். ஸோ முதல்ல வந்து பாருங்கள், இந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து சுண்டைக்காய் செடி இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து சுண்டைக்காயெல்லாம் வந்து பறிச்சிட்டேன். சூப்பராக வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மருத்துவ ரீதியாக ரொம்ப வந்து இது நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்லேயே வந்து ஒரு செடி இருந்தால் போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான சுண்டைக்காய் வந்து பறித்து துவையலோ சட்னியோ இல்லை காரக்குழம்போ இல்லை சாம்பாரோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கூட்டு கூட பண்ணிக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரே ஒரு செடி தான் அந்த பாருங்கள். கீழே மட்டும் அந்த ஸ்டெம்லாம் கட் பண்ணி விட்டுட்டு மேலே வரா மாதிரியே பண்ணோம்னா நமக்கு வந்து கீழே வந்து தண்ணியெல்லாம் விடுறதுக்கு உரம் வைக்கிறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். ஸோ வேஸ்டேஜ்லாம் போடுறோம் இல்லையா, வெஜிடபிள் வேஸ்டேஜ்லாம், அதெல்லாம் வந்து நல்லா வந்து சத்து இறங்கும். ஸோ அதுக்காக தான் இப்படி வச்சுருக்கேன். இல்லைன்னா என்ன பண்ணோம்னா செடி வந்து அப்படியே படர்ந்து போயிடும். ஸோ ஆல்ரெடி நான் வந்து வீடியோவில் போட்டிருப்பேன், வீட்டில் இருந்த சுண்டைக்காய் செடி வந்து கீழே அப்படியே ஃபுல்லாக புதாராக இருக்கும். இந்த செண்டு மல்லி செடி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து படர்ந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கீழே எதாவது இருக்குதா அப்படின்னு பார்க்கவே பயமாக இருக்கும், பாம்பு கிம்பு இருக்க போதுன்னு. ஸோ செடிங்க இருந்தாலே அதிகமாக வந்து பாம்பெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்களா, அந்த கரும்பு செடி நாலு செடியில் ஒரு செடி தாங்க தப்பிச்சு வருது. ஸோ அந்த செடிக்கு பக்கத்தில் இப்போ சின்ன சின்னதாக ஒரு ரெண்டு வந்திருக்கு. பார்ப்போம், அடுத்த வருஷம் தான் நமக்கு வந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன் கரும்பு. இது வந்து நெல்லிக்காயா இல்லை இது சாரி எலுமிச்சையா இல்லை வந்து சாத்துக்குடியான்னு தெரியலன்னு சொல்லியிருக்கேன். இன்னும் பூ எடுக்கலை, எடுத்த பிறகு காமிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த கொய்யா செடி. ஸோ இந்த கொய்யா செடி வந்து ரொம்பவே சூப்பராக வருது. பிங்க் கலரில் வருது லீஃப்லாம், அது ஏன்னு தெரியல. ஸோ நெல்லி செடியுமே நல்லா வருது. ஆனால் நிறைய வந்து இந்த மாதிரி கொடை கொடையாக அந்த பூச்சி வந்து அடிக்குது. இந்த பூச்சி போகிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா நானும் வந்து வீட்டில் இங்கேயே இருந்தோம்னா நம்ம வந்து அழகாக ட்ரை பண்ணோம்னா எந்த ஒரு மெடிசன் கொடுத்தாலும் சூப்பராக வந்து வரும் செடிங்க. நான் அதுக்குன்னு மெடிசன்னா நான் வந்து வேறு எதுவுமே கொடுக்க மாட்டேன். இந்த வேப்பெண்ணெய் கரைசல், அப்படி இல்லைன்னா அந்த பூச்சி எல்லாமே வந்து கையிலேயே வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ க்ளீன் பண்ணிட்டு நம்ம தண்ணி விட்டோம்னா சூப்பராக வரும். இங்கே நம்ம இல்லாதனால வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி தான் வந்து தண்ணியே விடுறேன். பாருங்கள் செடிங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு. ஸோ இதே வந்து ரொட்டீனாக நம்ம வந்து தண்ணி விட்டோம்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும் செடிங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், கார்டன்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா. ஸோ இது வந்து கல்யாணத்தில் கொடுத்த செடின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது என்ன செடி அப்படின்றது எனக்கு தெரியல. பாரிஜாதம் செடி ஏற்கனவே இருக்குது எங்கள் வீட்டில். பட் அந்த இலையும் இந்த இலையும் பார்க்கும்பொழுது வேறு வேறு மாதிரி இருக்குது. ஒருவேளை இந்த நித்திய மல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, நித்திய மல்லியா நித்தியா நந்தியா வட்டானா அப்படின்னு தெரியல, பார்ப்போம். இதுவும் பூ வந்தால் தான் தெரியும் அது என்ன செடி அப்படின்னு. ஸோ மல்கோவா மாம்பழம் மரம் நல்லா கீழே ஸ்டெம்மு நல்லா ஸ்ட்ராங்காகவே வருது. மூணே லீஃப் விட்டு திருப்பி மூணு ஸ்டெம்மு விட்டு திருப்பி அதுக்கு மேலே மூணு, அதுக்கு மேலே மூணு, அந்த மாதிரி வருது பாருங்க. ஸோ இந்த மாதிரி விட்டோம்னா நம்ம கை கெட்டுற தூரத்துலேயே நம்ம வந்து செடியை வளர்த்துக்கலாம். இது எல்லாமே ஒட்டு மாஞ்செடி தான் நான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறது. இது வந்து விதை மூலயமாவே வர்றது இந்த கொய்யா செடி. முருங்கை செடியுமே நல்லா வருது பாருங்கள், துளுத்து சூப்பராக வருது. தண்ணி இன்னும் நல்லா விட்டோம்னா நிறைய செடி வந்து நல்லா செம்ம சூப்பராக வருங்க. ஸோ தண்ணியெல்லாம் இல்லைனாலே கஷ்டமாக இருக்கும் செடிங்களுக்கு. ஸோ சொல்ல வர்றது மெயினாக என்னென்னா, அதுக்கு வந்து ஊட்டச்சத்து நம்ம தண்ணி விட்டாலே போதும். நிறைய வந்து உரம்லாம் போடணுன்ற அவசியமே கிடையாது. பாருங்கள் துளிர்லாம் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. பார்க்கவே வந்து பறித்து இப்போவே துவையல் அரைக்கணும் போல் இருக்குது இந்த மாஞ்செடியில் இருக்க துவையல் இலை. ஆனால் என்ன பண்ணுறது, செடி வந்து இப்போ தான் சின்னதாக இருக்குது. ஸோ நம்ம இப்போவே வந்து அதெல்லாம் உடைக்க வேண்டாம்னு விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் வளரட்டும், அடுத்த ஸ்டெ ஸ்டெப்பு வந்ததும் அப்போ வந்து நம்ம வந்து அறுத்துக்கலாம், துவையல் அரைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க. வேணும்னா இப்போ கூட உடச்சி எடுத்துக்கலாம். இது உடைச்சோம்னா திருப்பி மறுபடியும் இதுலேருந்து தளிர் வந்து நல்லா வரும். யோசிச்சுட்ருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய இலை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சரிங்க, நான் உரம்லாம் எதுவுமே போடுறதில்ல. இங்கே பார்த்தீங்களா, காய்கறி வேஸ்டேஜ் மட்டும்தான் போடுவேன். ஸோ வீட்டிலேருந்து இந்த மாதிரி மூட்டை கட்டிட்டு வந்துடுவேன். நம்ம வீட்டில் கட் பண்ணுற ஆனியன் தோல், வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து போட்டுருவேன். இது மட்டும்தான் நாங்கள் போடுவேன். அதில் போடுறதுலேருந்து ஏதாவது வந்து முளைச்சி வரும். அந்த மாதிரி தான் வந்து இந்த சேப்பக்கிழங்கு செடி வந்தது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கொய்யா செடியுமே நல்லா வருது. ஸோ நம்ம வீட்டில் பாட்லையாக இருக்கட்டும் இல்லை தரையிலையாக இருக்கட்டும், வேஸ்டேஜ் காய்கறி வேஸ்டேஜ் போட்டாலே நல்லா வரும். முடிஞ்சால் ஆட்டு சாணம் கிடச்சதுன்னா காஞ்சது, ஆட்டு சாணம் இல்லை மாட்டு சாணம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, காஞ்சது இருந்ததுன்னா அதை வந்து போடுங்க, ரொம்பவே நல்லா வரும். செடிங்க சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. அடுத்து இது சீத்தாப்பழம் செடி இப்போ தான் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வந்து ஆல்ரெடி பாட்டில் இருபது லிட்டர் கேன்ல இருந்து பிடுங்கி எடுத்து நட்ட செடி. நம்ம ஸ்டார்டிங் ஃபார்ம் ரெடி பண்ணும்பொழுது அந்த கேனுங்களில் வச்சு நம்ம வீட்டில் வளர்த்த செடிங்க தான் வந்து எடுத்துகிட்டு வந்து இப்போ இந்த மாதிரி தரையில் வச்சுருக்கேன். ஸோ கேனில் இருந்த வளர்ச்சியை விட தரையில் வந்து வளர்ச்சி நல்லாவே இருக்குது. நான் எதுவுமே எஃபெக்டெல்லாம் எதுவுமே போடல, உரம்லாம் அதிகமாக எதுவும் போட்டது கிடையாது, காய்கறி வேஸ்ட்டை தவிர. அதுக்கப்புறம் வந்து ஆட்டு சாணம் போட்டிருப்பேன். ஸோ ஆட்டு சாணம் வந்து போட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது எல்லாமே இப்போ பூ வந்து பூத்து காஞ்சிடுச்சு. ஸோ அதெல்லாம் கட் பண்ணி விட்டாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கலர்லாம் சூப்பராக இருக்கும். ரோஜா செடியெலாம் ஒரு நாலு செடி வச்சுருக்கேன். மல்லி செடியில் இனிமே தான் வந்து பூக்கள் எடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா வெயில் டைமில் தான் வந்து பூ வந்து வரும். நல்லா வெயில் படுற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வச்சுருந்தோம் இல்லையா துவரஞ்செடி, அதை வந்து வெட்டிட்டேன். துவரஞ்செடின்றதை விட அது மரமாகவே வந்துடுச்சு.
அடுத்து ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த ரோஜா செடி பன்னீர் ரோஜான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இது செடி தான் இவ்வளோ பெருசாக வளர்ந்து போயிட்டுருக்கு. அந்த செடியில் நமக்கு வந்து இன்னும் பூ எடுக்கலை. அதுலேயும் ஒரு விஷயம் என்னென்னா, இதை கவனிக்காமே விட்டுட்டேங்க. இந்த இலையை பாருங்களேன், ஏழு இலை இருக்குது. இந்த மாதிரி ஏழு இலை இருந்தாலே பூ வந்து வராது. எவ்வளோ ஹைட்டாக செடி வளர்ந்தாலுமே பூ வரவே வராது. ஸோ ரோஜா செடியெல்லாம் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா அஞ்சு இலை இருந்தால் போதும். ஸோ அஞ்சு இலை மட்டும் இருக்கிற ஸ்டெம்மில் தான் வந்து பூக்கள் வந்து எடுக்க ஆரம்பிக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஏழு இலையில வந்து இது வந்து ஆண் செடி. ஸோ இந்த ஏழு இலை இருக்கிற ஸ்டெம்மை வந்து கட் பண்ண போகிறேன் நான். இப்போ ரொம்ப பெருசாக வளர்ந்துச்சு. எப்போவுமே வந்து சின்னதுலேயே வந்து கட் பண்ணிடுவேன். நம்ம வீட்டில் இருந்து இங்கே வந்து செடிக்கு தண்ணி விட்டுட்டு போகிறதுக்குள்ளவே எனக்கு டைம் ஆகிடும். ஸோ அதனால் அந்தளவுக்கு வந்து கவனிக்கல இந்த வாட்டி இந்த செடியை. ஸோ பாருங்கள், ஏழு இலை இருக்கா? இந்த ஏழு இலையை வந்து கட் பண்ண போகிறேன். இந்த எவ்வளோ எவ்வளோ பெருசு ஸ்டெம் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் லாங் வியூ காட்டுறேன். செடி எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இங்கேருந்து எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த செடி வந்து எப்போவுமே விறுவிறு விறுவிறுன்னு வளர்ந்து வந்துடும். அதுக்கு எப்படி தான் சத்து போகும்னே தெரியாது. ஆண் செடின்னு சொல்லுவாங்க அந்த செடியை. இப்போ நான் அதை தான் வந்து கட் பண்ண போகிறேன். ஸ்டெம்மு பெருசாக இருக்குது இல்லையா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதுதான் வந்து கட் பண்ண போகிறேங்க. இந்த ஸ்டெம்மை நம்ம வந்து கட் பண்ணணும். இதை கட் பண்ணாதான் நமக்கு அடுத்த தளிர் வந்து நல்லா வரும். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், நல்லா ஹைட்டாக வந்துடுச்சு. ஸோ அதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்தது வந்து அதுக்கு சத்து போதுமான அளவுக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம வந்து அப்படியே விட்டுட்டோம்னா பூவே வராது. ஆண் செடினாலே பூ வராது. இதுலேயுமே இது வருது பாருங்க, இந்த ஸ்டெம்லேயுமே இப்படி கட் பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து ஏழு இலை வருது அப்படின்றத நான் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரிம் பண்ணி விட்டுட்டோம்னா ரோஜா செடி வந்து ரொம்பவே சூப்பராக வருங்க. இங்கே பாருங்கள், நித்திய இது வாடாமல்லி செடி சூப்பராக இருந்தது, பெரிய செடியாக. இப்போ வந்து விதை கொட்டி அங்கங்கே கொண்டு ஒன்று முளைச்சி அது செத்து திருப்பி மறுபடியும் இந்த மாதிரி துளுத்து ஒன்று ரெண்டு பொழைச்சி இருக்குது. ஸோ இங்கெல்லாம் வந்து க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு நீட்டாக ஃபார்மை வந்து ரெடி பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அதுக்கு எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆகும். ஏன்னா கொஞ்சம் வேலைகள் இருக்கிறதுனால இப்போதைக்கு நம்ம வந்து ரெடி பண்ண முடியாது. இதை கட் பண்ணதெல்லாம் தூக்கி டிஸ்போஸ் பண்ணணும்.
இது வந்து வீட்டு வாசலில் ரோட்டில் முளைச்ச கத்திரிக்காய் செடி. ஸோ இதை வந்து பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து என் பொண்ணை தான் நடக்க சொன்னேன் நான். ஸோ நம்ம வீட்டில் குழந்தைங்களாண்டியும் நம்ம வந்து செடிங்களை வந்து வளர்க்க சொல்லி சொன்னோம்னா அது ரொம்பவே நல்லது. நம்ம வளர்க்கும் பொழுது அவங்களும் வந்து அதை வந்து பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. கற்றுக் கொடுக்கறது நல்லது. ஸோ மிளகாய் செடி, மிளகாயெல்லாம் நல்லா வருது பாருங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான மிளகாய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், கீரை, இந்த மாதிரி சிம்பிளாக வர்றதை வந்து ஈஸியாக நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.